இது வரைக்கும் எந்த ஆணும் என்ன தொட்டதில்லை, அப்புறம் எப்படி நான் கர்ப்பமா இருக்க முடியும்? கடவுளே! கல்கி 19 வயதான இளம் பெண். பார்ப்பதற்கு மாநிறமாகவும் சிறிது குண்டாகவும் இருக்கும் அவள் சிறுவயதில் இருந்து எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவித்ததில்லை. ஆனால் படிப்பிலும் தைரியத்திலும் கெட்டிக்காரி கல்கி. சிறு வயதிலிருந்தே அவள் தந்தையும் சித்தியும் அவளை பல கொடுமைகள் படுத்தி வந்தது மட்டுமில்லாமல் கௌதம் என்ற ஒரு கோடீஸ்வர வாலிபனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்திருந்தனர். ஆனால் அதற்கு முன்பே தான் கர்ப்பமாக இருந்ததாக சந்தேகித்த கல்கி தனக்கு தெரிந்த ஒரு டாக்டரிடம் செக்கப்பிற்காக சென்றிருந்தாள். ஹாஸ்பிட்டலில் தன் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தாள். ரிசப்ஷனிற்கு சென்று, ஹாய், நான் கல்கி, இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன் என்று கூற ரிசப்ஷனிஸ்டும் அவள் சொன்னது சரிதானா என்று ஒருமுறை சரிபார்த்துவிட்டு அவளை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று காத்திருக்க சொன்னாள். கல்கியும் ரிசப்ஷனிஸ்ட் சொன்ன இடத்திற்கு சென்று அமர்ந்தாள். அடுத்த சில நொடிகளில் கல்கியின் பெயர் அழைக்கப்பட இவள் கொஞ்சம் பயத்துடனேயே உள்ளே நுழைந்தாள். அப்போது கல்கியை பார்த்த டாக்டர், டேக் your seat என்று அவருக்கு முன்னால் இருந்த இருக்கையை காட்டி கூற கல்கியும் அங்கு அமர்ந்தாள். யோ கல்கி ரைட் என்று அந்த மருத்துவர் மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டே கேட்க இவள் ஆமாம் டாக்டர் என்று மெதுவாக பதிலளித்தாள். அதன் பிறகு அவளை அருகில் வந்து அமர சொன்னவர் சில பரிசோதனைகள் எல்லாம் செய்துவிட்டு மீண்டும் அவளை அவளது இடத்திலேயே சென்று அமர சொன்னார். சிறிது நேரம் கழித்து அவளை பார்த்து, உங்க ஹஸ்பண்ட் வரலையா என்று சம்பந்தமே இல்லாமல் கேள்வி கேட்கவும் இவள் கொஞ்சம் பயந்துதான் போனாள். திருமணமே ஆகாத 19 வயது பெண்ணிடம் இக்கேள்வியை கேட்டால் என்ன பதில் கூறுவாள்? அதற்கு பதில் கூறாமல் திரு திருவென முழித்துக்கொண்டே அமர்ந்திருந்தவளிடம் டாக்டர் மீண்டும் தன் குரலை உயர்த்தியவாறே அதே கேள்வியை கேட்டார். கல்கி, உங்க ஹஸ்பண்ட் வரலையான்னு கேட்டேன் என்று டாக்டர் கேட்க அதற்கு கல்கியோ தயங்கிக் கொண்டே, இல்ல டாக்டர் என்று கூறிய மறுநொடியே டாக்டர் அவளிடம், நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க என்று பட்டென போட்டு உடைத்துவிட ஒரு கணம் கல்கியின் தலையில் இடி விழுந்தது போல் ஆனது. அவளுக்கு அதற்கு மேல் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. பயம் வேறு அதிகமாக ஆரம்பித்து விட்டது அவளுக்கு. இது வீட்டில் தெரிந்தால் என்ன பிரச்சனைகள் வரும் என்று அவளது மூளை ஒரே நொடியில் 1000 எண்ணங்களை ஓட்டி பார்த்தது. அவளது முக பாவனைகளை பார்த்த மருத்துவருக்கு அவளது எண்ண ஓட்டம் தெளிவாக புரிந்துவிட்டது. இங்க பாருமா, உனக்கு இப்ப 4வது மாசம், குழந்தைய கலைக்கலாம் முடியாது, சட்டப்படி அது தப்பு, அதையும் மீறி பண்ணா உன்னோட உயிருக்கே கூட ஆபத்து வரலாம் என்று அனைத்தும் புரிந்தவராக கூறினார். மேலும் கல்கியை பார்த்து பேச டாக்டருக்கு சிறு சங்கடமாக இருந்தது. கல்கியும் பதில் எதுவும் பேசாமல் அங்கிருந்து வேகமாக எழுந்து கிளம்பி விட்டாள். பிரம்மை பிடித்தது போல் இருந்தது அவளுக்கு. வீட்டில் கேட்டால் என்ன பதில் சொல்வாள்? இக்குழந்தைக்கு தந்தை யாரென்றே தெரியாத நிலையில் பெற்றோர்களிடம் சென்று இதை சொன்னால் நம்பவா போகிறார்கள்? இதை எப்படி எதிர்கொள்வது என்பதை எல்லாம் யோசித்து குழப்பத்தில் மௌனமாக நடந்து சென்று கொண்டிருந்தாள் கல்கி. கல்கி நம் தமிழ்நாட்டில் உள்ள பல பெண்களைப் போல சராசரி பெண். சிறிது குண்டான உடல்வாகு, மிக சிறிய கண்கள், அதை போன்று அழகிய குட்டி இதழ்கள். பார்க்கும் கண்களுக்கு கல்கி ஒரு குண்டு பூசணிக்கா போன்று தெரிந்தாலும் அவளுக்கு என்றும் அவள் பேரழகிதான். எப்போதும் தன்னை தாழ்வாக நினைத்ததில்லை. தான் அழகாக இல்லை என்ற நினைப்பு அவளுக்கு இதுவரை வந்ததே இல்லை.
அப்படி வந்தால் அது அவள் அவளது உடம்புக்கு செய்யும் துரோகம் என்று தனக்குள் கூறிக்கொள்வாள். அவளுக்கென்று பெரிதாக நண்பர்களும் யாரும் இருந்ததில்லை. தனிமையாய் இருப்பதையே பெரிதும் விரும்புவாள் கல்கி. அவளது தந்தை ராஜசேகர் பெரிய கோடீஸ்வரர் இல்லை என்றாலும் தேவையான அளவு பணம் வைத்திருப்பவர். அவர்களது குடும்பம் பிசினஸ் செய்து கொண்டிருந்தனர். அதிலிருந்து அவர்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் அதிகமாகவே பணம் வரும். அதாவது அப்பர் மிடில் கிளாஸ் என்று கூறலாம். ஆனாலும் மேலும் பணக்காரனாக வேண்டும் என்ற அதீத வெறியும் அப்பர் மிடில் கிளாஸ் எனும் வகுப்பிலிருந்து கோடீஸ்வரன் என்னும் வகுப்பை அடைய ஆவலாகவும் இருந்தவர் ராஜசேகர். ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரு பணப்பேய். பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்பவர். கல்கியின் தாய் அவள் சிறு வயதாக இருக்கும்போதே இறந்துவிட அதன் பிறகு இரண்டாம் திருமணம் செய்து குழந்தையும் பெற்றுக்கொண்டார் அவளின் தந்தை ராஜசேகர். சிறு வயதில் இருந்தே தாய் பாசமும் தந்தை பாசமும் இல்லாமல் வளர்ந்தவள் கல்கி. அன்று வீட்டில் அவளின் தந்தையோ இவளுக்காகவே காத்திருந்தவர் போல கல்கி வீட்டிற்குள் நுழைந்ததும் வழக்கம் போல் அவள் மீது எரிந்து விழுந்து அவளை திட்ட ஆரம்பித்து விட்டார். எங்க போய் தொலைஞ்ச? எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்றது? 3 நாள்ல என்கேஜ்மெண்ட் உனக்கு என்று அவர் கோபமாக அவளை திட்ட ஆரம்பித்து விட்டார். என்கேஜ்மெண்ட் என்பதையே அவள் மறந்திருந்தாள். தான் கர்ப்பம் என்ற விஷயத்தை இவர்களிடம் எப்படி சொல்வது என அவள் மனம் துடித்துக் கொண்டிருந்தது. அப்பா என்று அழைத்தவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. அதை அடக்க பெரும்பாடுபட்டு போனாள். இதுவரை அவளது தந்தை திட்டினாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாள். ஆனால் இப்போது அவளது தந்தையின் ஒற்றை பார்வைக்கு கதிகலங்கி நிற்கிறாள். ஆனால் இதற்கு மேல் மறைக்க முடியாது என்பதனால் வேறு வழியின்றி தன் தந்தையிடம் அந்த உண்மையை மெல்ல எடுத்து கூறினாள். அப்பா, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் என்று திக்கி திணறி கூறினாள். அதை கூறியதும் தன் தந்தையிடம் இருந்து பலாரென ஒரு அடி விழும் என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் அப்படி எதுவுமே நிகழவில்லை என்றதும் குழப்பமாக நிமிர்ந்து பார்த்தாள். அப்போது அவளின் தந்தையோ அதிர்ச்சியில் சிலை போல் நின்றிருந்தார். அவரது முகமே அப்பட்டமாக கூறியது இதை அவர் எதிர்பார்க்கவில்லை என்று. அப்போது தன் தந்தையை நெருங்கிய கல்கி, அப்பா என்று அவரது தோளை தொடப்போக அவர் வேகமாக அவளது கையை தட்டிவிட்டார். பொய் சொல்லாத கல்கி, இந்த கல்யாணத்தை நிறுத்த இப்படியெல்லாம் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேண்டானா ஏதாவது சரியான காரணம் சொல்லு. தேவையில்லாம உன்னை நீயே அசிங்கப்படுத்திக்காத என்று கூறியவரின் குரல் உடைந்து போய் வந்தது. இது உண்மை இல்லை என்று சொல்லிவிட மாட்டாளா என்று ஏங்கி தவித்தது அந்த தந்தை உள்ளம். என்னதான் அவர் கல்கியின் மேல் பாசமில்லை என்பது போல் நடந்து கொண்டாலும் அவரது மகளை அவருக்கு பிடிக்காமலா போய்விடும். உண்மையதான்ப்பா சொல்ற, நான் பொய் சொல்ல மாட்டேன்னு தெரியும்ல, பயமா இருக்குப்பா என்று கடைசி வரி கூறும்போது அவள் அழுதே விட்டாள். இதை அவர் எதிர்பார்க்கவில்லை. அன்று இரவு முழுவதும் இருவருமே ஏதோ பிரம்மையில் இருப்பது போன்ற ஒரு உணர்வுடன் தான் மொத்த இரவையும் கழித்தனர். மறுநாள் காலை கல்கியும் எவ்வளவோ யோசித்து பார்த்து விட்டாள். கடந்த 6 மாதங்களுக்குள் அவளுக்கு தன்னை அறியாமல் ஏதாவது நடந்ததா என நன்கு யோசித்து பார்த்து விட்டாள். அப்படி எதுவும் விசித்திரமாக நடந்ததாக அவளுக்கு ஞாபகம் இல்லை.
பிறகு எப்படி இந்த குழந்தை என்று யோசித்தவளுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். இதில் வாந்தி வேறு, எது சாப்பிட்டாலும் வெளியே வந்துவிட முற்றிலும் சோர்ந்து போனாள் கல்கி. அவளது தந்தை அவளுக்கு மேல் வீட்டிற்கு வந்தாலே ஏதாவது கேட்டுக்கொண்டே இருந்தார். அன்றும் அவர் மெதுவாக அவளுக்கு அருகில் வந்து அமர அவர்தான் வந்திருக்கிறார் என்பதை அறிந்தவள் நிமிர்ந்தே பாராமல் அங்கிருந்து எழுந்து செல்ல முயன்றாள். நில்லு கல்கி என்று அவளை தடுத்தது ராஜசேகரின் குரல். இதை அவள் எதிர்பார்த்திருந்ததால் அதை கண்டு கொள்ளாமல் செல்ல போக, உன்னை நான் நில்லுன்னு சொன்னேன் என்று இன்னும் அழுத்தமாக கூற இவள் ஒரு நொடி பயந்து போனாள். ஏதோ சரியில்லை என்று தெளிவாக புரிந்தது. அதனால் மெதுவாக திரும்பி நிற்க கன்னத்தில் பலார் என்று அறை அடித்த வேகத்தில் அருகில் இருந்த சோஃபாவில் விழுந்திருந்தாள் கல்கி. அப்பா என்று அவள் திக்கி திணறி அழைக்க அவர், வாய மூடு, அது எப்படிடி, யாரு அப்பான்னு தெரியாம எப்படி ஒருத்தி பிரெக்னன்ட் ஆக முடியும் என்று கேட்டவரை விக்கித்து போய் பார்த்தாள். நான் சொல்றது உண்மைதான்ப்பா, எனக்கு சத்தியமா தெரியாது, நம்புறதோ நம்பாததோ உங்க இஷ்டம், இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு என்று விரக்தியாய் கேட்டவளை பார்த்து முறைத்தவர், கௌதம் ஃபேமிலியோட மேரேஜ் கமிட்மெண்ட் பண்ணி பிசினஸ் அக்ரிமெண்ட்டும் போட்டாச்சு, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, அவங்க இந்த மேரேஜை நிறுத்தினா நமக்கு தான் பெரிய லாஸ். இந்த மாதிரி ஒரு பணக்கார ஃபேமிலி அதுவும் உன் மூஞ்சுக்கு கிடைக்கவே மாட்டான், ஒழுங்கு மரியாதையா கல்யாணத்துக்கு ரெடியாகிற வழியை பாரு என்று கோபத்தில் கத்த, அப்பாவிற்கு அவரது ஸ்டேட்டஸ் பிசினஸ் தான் முக்கியம் என்பதும் தன்னை ஒரு புழுவை போன்ற துச்சமாக நினைக்கிறார் என்பதும் கல்கிக்கு நன்றாக புரிந்தது. மேலும் அக்ரிமெண்ட் என்ற வார்த்தை அவளை மேலும் எரிச்சல் ஊட்டியது. மேரேஜுக்காக யாராவது அக்ரிமெண்ட் போடுவாங்களா? என ஜஸ்ட் ஒரு பிசினஸ் அக்ரிமெண்டா தான் பாக்குறீங்கல்ல என்ற எண்ணம் அவளுக்கு வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையை சுத்தமாக துடைத்திருந்தது. விரக்தியில் அருகில் இருந்த அதே சோஃபாவில் அமர்ந்து கதறி கதறி அழுதாள். நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது என்று எண்ணி அவளுக்கு கண்களில் நீர் வடிந்து அவளது கண்ணீரோடும் அவளது தந்தையின் கோபத்தோடுமே 6வது மாதம் வந்துவிட்டது. பொதுவாக கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த 7ஆம் மாதத்தில் வளைகாப்பு என்ற சடங்கு செய்வது வழக்கம். ஆனால் அப்பா யார் என்று தெரியாமல் எப்படி? அன்று மிகவும் பசிக்கிறது என்று தனது அறையில் இருந்த கட்டிலில் கல்கி அமர்ந்து ஆப்பிள் சாப்பிட ஆப்பிளை வெட்டி கொண்டிருந்தாள். ஹாலில் அமர்ந்தால் தினம்தோறும் அவரை பார்க்க நேரிடும் என்பதால் தான் அவள் அவளது அறையிலேயே முடங்கி கிடந்திருந்தாள். அப்போது உள்ளே நுழைந்த தந்தை ராஜசேகர் கல்கியிடம் ஒரு அதிர்ச்சி குண்டை வீசினார். நீ பிரெக்னண்டா இருக்கன்னு மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிட்ட, அதுக்கப்புறமும் அவங்களுக்கு ஓகே தான், நீயும் ஒத்துப்பன்னு நினைக்கிற. கோடீஸ்வர ஃபேமிலி, கௌதம் மாதிரி ஒரு பையன்லாம் உனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். உன்னோட உருவத்துக்கும் வயிற்றுக்கும் அவங்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் என்று கட் அண்ட் ரைட்டாக கூறினார் ராஜசேகர். அப்பா நான் சொல்றத என்று இழுத்தவளை பார்த்து முறைத்தவர், ஒத்துக்கிற அவ்வளவுதான், உன்கிட்ட நான் சம்மதம் கேட்கல, வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறேன் என்று கூறி வெளியே சென்று விட்டார். மறுநாள் முதலே கல்யாண வேலைகள் அவசர அவசரமாக நடக்க அடுத்த வாரமே திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. ராஜசேகருக்கு தன் பிசினஸ் டீல் கை நழுவி போய்விடக் கூடாது என்பதற்காகவே இவ்வளவு அவசரமாக திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். மண்டபத்தில் அனைவரும் கல்கியை மேலும் கீழுமாக ஏளனமாக பார்த்தனர். வாழ்த்த வந்தவர்களை விட கல்கியை பார்த்து முணுமுணுத்தவர்கள்தான் அதிகம். முகூர்த்தம் அன்று வேண்டா வெறுப்பாகவே கல்கி கௌதமின் மனைவியானாள். அதுவும் 6 மாத கர்ப்பிணியாக. அப்பாதான் சரியில்லை, எல்லாம் தெரிந்து தன்னை திருமணம் செய்த கௌதம் தனக்கு ஆதரவாக இருப்பார் என்று நினைத்தாள் கல்கி. தன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது என்று ஆவலோடு இருக்க தன் முதல் இரவன்றே இப்படி ஒரு அதிர்ச்சியை எதிர்கொள்வோம் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை கல்கி. அன்று இரவே கௌதமின் உண்மையான சுயரூபத்தைக் கண்டு ஒரு கணம் அதிர்ந்து போனாள் கல்கி.
எவன் கூடயோ படுத்துட்டு வந்துட்டு இப்ப நாடகம் ஆடுறியா? இப்பவே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன் பாரு.
என்று கூறி நடு இரவு என்று கூட பாராமல் கல்கியை தன் முதல் இரவன்றே கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினான் கௌதம். வேறு வழியின்றி கல்கியும் தன் வீட்டிற்கு செல்ல அங்கே அவளின் தந்தையும் சித்தியும் கல்கியை சரமாரியாக வசை பாடினர்.
உன்னை எல்லாம் பிறந்த அன்னைக்கு கொன்னு இருக்கணும். இப்படி கல்யாணம் அன்னைக்கு கர்ப்பமா இருக்கன்னு வந்து சொல்றதுக்கு நீ செத்து போயிடலாம்.
என்று மிக காட்டமாக அவளை திட்ட மனம் நொறுங்கி போனாள் கல்கி. இருந்தாலும் தான் குற்றமற்றவள் என்பதை நிரூபிக்க ஒரே வழி சிசிடிவி கேமரா தான் என்று யோசித்தவள் உடனே தன் படுக்கை அறைக்கு சென்று தனக்கு தெரியாமல் ஏதேனும் நடந்துள்ளதா என்பதை தன் லேப்டாப்பில் செக் செய்ய ஆரம்பித்தாள்.
நிச்சயமா இதுல ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. என் மேல எந்த தப்பும் இல்லைன்றத நிரூபிச்சு காட்டுறேன்
என்று தனக்குள் கூறியவாறு கடந்த 6 மாதத்திற்கான சிசிடிவி கேமராவின் ஃபுட்டேஜை செக் செய்து பார்த்தாள். அதில் ஒரு நாள் தான் கல்லூரி முடித்துவிட்டு வந்த பின்பு தன் சித்தி தனக்கு பாசமாக பால் கொடுப்பதையும் அதை குடித்துவிட்டு படுக்கையறைக்கு உறங்க செல்வதையும் பார்த்து கொண்டிருக்க திடீரென்று கரண்ட் கட்டானது
ச்சே, இந்த நேரத்துல போய் கரண்ட் கட் ஆயிடுச்சே.
என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே திரும்ப கரண்ட் வர அவசரமாக தன் லேப்டாப்பில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்க தொடர அதில் அடுத்து அவள் பார்த்த காட்சியை கண்டு ஒரு கணம் கல்கியின் மூச்சு நின்று விடுவது போல் ஆனது. கல்கி சிசிடிவி வீடியோவில் பார்த்த அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் என்ன? இதுவரை எந்த ஆணையும் தொட்டதில்லை என்றால் கல்கியின் கர்ப்பத்திற்கு யார் காரணம்? தன் முதல் இரவில் எந்த பெண்ணுக்கும் நேரக்கூடாத ஒரு அதிர்ச்சி நிகழ்வை சந்தித்த கல்கியின் வாழ்வில் நிகழப்போகும் சுவாரஸ்ய திருப்பங்கள் நிறைந்த இதுவரை கேள்விப்படாத இந்த விசித்திர கதையை மேலும் தெரிந்து கொண்டு சிறு கவனக்குறைவால் இன்று நம் வீட்டு பெண்களின் மானத்திற்கு நடக்கும் அபாயத்தை தடுப்பது எப்படி என்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ள உடனே டவுன்லோட் செய்து கேளுங்கள் Mercury Pookal.